பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இரக்கமுள்ள தாயே, கண்ணுக்கு தெரியாத தீய சக்திகளிடமிருந்து எங்களை காப்பாற்றும். பொல்லாத மனிதர்களின் சூழ்ச்சிகள் மற்றும் பொறாமை பார்வைகள் எங்களை நெருங்காதபடி காத்திடும். எங்களுக்கு எதிராகச் செய்யப்படும் எந்த மந்திர தந்திரங்களும் எங்களை அணுகாமல் இருக்கட்டும். உமது வல்லமையுள்ள பாதுகாப்பு வேலி எங்கள் வீட்டைச் சுற்றிலும் எப்போதும் இருக்கட்டும். தீராத நோய்களிலிருந்து எங்களை பாதுகாக்கும் மருந்தாக நீர் இரும். புதிய புதிய வியாதிகள் மற்றும் தொற்று கிருமிகள் எங்கள் குடும்பத்தை அண்டாதபடி தடுத்துக்கொள்ளும். மருத்துவ செலவுகள் இல்லாத ஆரோக்கியமான வாழ்வை எங்களுக்குத் தாரும். என் பிள்ளைகளுக்கு எந்த குறையும் வராது என்று நீர் வாக்களித்ததை நிறைவேற்றும். நாங்கள் வெளியே செல்லும்போதும் பயணம் செய்யும் போதும் நீர் கூடவே வாரும். எதிர்பாராத விபத்துகள் மற்றும் இயற்கை சீற்றங்களில் இருந்து எங்களை பாதுகாத்து கொள்ளும். நாங்கள் செல்லும் பாதை பாதுகாப்பானதாக இருக்க அருள் புரியும். எங்கள் கால்கள் கல்லில் இடராதபடி உமது தேவதூதர்களை அனுப்பி வழிநடத்தும். நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் பாவம் செய்யாதபடி தடுத்து ஆட்கொள்ளும். தீய சிந்தனைகள் மற்றும் கெட்ட பழக்கங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலை தாரும். இறைவனுக்கு பிடிக்காத காரியங்களை நாங்கள் செய்யாதபடி எங்கள் மனதை மாற்றும். எப்போதும் நேர்மையான வழியில் நடக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். எங்கள் குடும்பத்தில் தேவையில்லாத சண்டைகள் வராதபடி சமாதானத்தை அருளும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்பாக வாழ அருள் செய்யும். பிரிந்து போன உறவுகள் மீண்டும் ஒன்று சேர வழிவகை செய்யும். எங்கள் வீடு எப்போதும் மகிழ்ச்சி நிறைந்த சொர்க்கமாக மாறட்டும். வாழ்நாளெல்லாம் எங்களை பாதுகாக்கும் அன்னையே, உமக்கு நன்றி. இன்று மட்டுமல்ல, எங்கள் மரண நேரம் வரையிலும் நீர் எங்களுக்கு துணையாக இரும். எங்கள் ஆன்மாவுக்கும் சரீரத்திற்கும் வரும் ஆபத்துகளை நீக்கிவிடும். நித்திய வாழ்வை நாங்கள் அடையும் வரை உமது கரம் எங்களை பற்றிக் கொள்ளட்டும். வாழ்நாளெல்லாம் எங்களை பாதுகாக்கும் அன்னையே, உமக்கு நன்றி. இன்று மட்டுமல்ல, எங்கள் மரண நேரம் வரையிலும் நீர் எங்களுக்கு துணையாக இரும். நாங்கள் விண்ணகத்தை வந்து சேரும் வரை உமது கரம் எங்களை பற்றிக் கொள்ளட்டும். இந்த ஜெபத்தை நம்பிக்கையோடு சொல்லும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். எங்கள் கவலைகள் அனைத்தையும் உமது பாதத்தில் இறக்கி வைத்து நிம்மதி அடைகிறோம்.
இயேசுவின் நாமத்தில் உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். மரியன்னை மன்றாட்டு மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். விண்ணகத்திலிருக்கிற தந்தையாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய்மை நிறை மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனித மரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவனின் புனித அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியருள் சிறந்த கன்னியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்துவின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறையருளின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய்மைமிகு அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அன்புக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வியப்புக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நல்ல ஆலோசனை அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மீட்பரின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருச்சபையின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வல்லமையுள்ள அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தயையுள்ள அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நம்பிக்கைக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நீதியின் கண்ணாடியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஞானத்திற்கு உறைவிடமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். எங்கள் மகிழ்ச்சியின் ஊற்றே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஞான பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மகிமைக்குரிய பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பக்தி நிறை பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மறைபொருளின் நறுமலரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வானதூதர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். முதுபெரும் தந்தையரின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவாக்கினர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருத்தூதர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மறைசாட்சிகளின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியரின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.
உலகத்தின்
பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும். இறைவனுடைய புனித அன்னையே, இதோ உம்மிடம் சரணடைய ஓடிவந்தோம். எங்கள் அவசரங்களில் நாங்கள் வேண்டிக் கொள்ளும்போது நீர் பாராமுகமாய் இராதேயும்.
ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் விண்ணகத்துக்கு உரியவளுமாயிருக்கிற நித்திய கன்னிகையே, எல்லா ஆபத்துக்களினின்றும் எங்களை பாதுகாத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுள்ளவர்களாய் இருக்கும்படி இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மன்றாடுவோமாக. இறைவா, முழுமனதுடன் உம் திருத்தாள் பணிந்திருக்கும் இக்குடும்பத்தை பார்த்து எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவுடைய வேண்டுதலினாலே பகைவர் அனைவரின் தாக்குதலிலிருந்து எங்களை மீட்டருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக.
இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.